ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Virukshaவின் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்கள் எல்லாரையும் நான் welcome பண்ணுறேன். நம்ம கடந்த 2 நாட்களாக திருப்பாவை பாசுரம், அதுக்கான விளக்கம், அந்தந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் எந்த திவ்ய தேசத்தை பற்றி சொல்கிறா, திவ்ய தேச வைபவம், இது எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு 3வது பாசுரம். இதில் எந்த திவ்ய தேசத்தை பற்றி சொல்ல போகிறா? கடந்த 2 நாட்களாக பரமபதம் மற்றும் க்ஷீராப்தி இந்த 2 திவ்ய தேசம் பற்றி தெரிஞ்சுட்டோம். இன்னிலேருந்து நம்ம எல்லாரும் போய் சேவிக்கக்கூடிய அர்ச்சாவதார மூர்த்தியா பெருமாள் சேவை சாதிக்கிற திவ்ய தேசத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பாசுரம் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கமும் கொடுத்துட்டு திவ்ய தேச வைபவம் கொடுக்கறதுக்கு Varun Srivatsan தயாரா இருக்கார். எல்லாரும் இப்ப அதை கேட்கலாம்.
இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாசுரம் வந்து ஓங்கி உலகளந்த உத்தமன் திவ்யதேசம் thirukovilur. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாமும் நம் பாவைக்கு சாற்று நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சன்னலோடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரம்பாவாய். முக்கியமா ஆண்டாள் வாமன அவதாரத்தை பத்தி சொல்றா. ஓங்கி உலகளந்த உத்தமனுங்கிறது வாமன அவதாரத்தை பத்தி. நம்ம பாவை நோம்புக்கு எப்படியெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படிங்கிறதுல அவ சொல்றான். நம் பாவைக்கு சாற்று நீராடினால்னா கான்ட்ரிபியூட்டன். ஓகே, அது வருஷத்துல 3 மும்மாறி பொய்ய வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பா அந்த இடத்துல சொல்ற. நேச்சுரல் ஜாகிரபிக்கல் வியூஸ்ல வருது இது. அதாவது மும்மாறி பொய்ந்து வெயில் மிதமா இருக்கணும். இதுதான் அந்த பாசுரத்துடைய தீங்குன்று நாடெல்லாம்ன்றதுல வருது. அடுத்தது என்னன்னா, ஓங்கி அதாவது மீன்கள், கயல் மீன் ஒரு சில மீன்கள் இருக்கு. இந்த மீன்கள்லாம் வந்து அவ்வளோ சென்னல்கள்லாம் பயிர்த்து பயிர்லாம் நல்லா செழித்து வளர சொல்ற ஆண்டாள். இந்த மழை பொய்யறதுனால பயிர்கள் செழித்து வளர வேண்டும் நன்றாக. அது மட்டும் இல்லாம கருங்குவளை வண்டுக்கள்னு பேர் சில வண்டுக்கள். அந்த வண்டுக்கள்லாம் காத்தால பூ பூக்கும் போது அதனுடைய அம்ப்ரோயிசாங்கிற நெச்சரை கலெக்ட் பண்ணிட்டு நல்லா ஜில்லுன்னு இருக்கிற காலத்துல நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்குமா. அதுதான் பிருங்கங்கள்னு பேர். சரி, அடுத்தது உலகத்துக்கு பால் குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் தீர்த்த முளை பற்றி வாங்கன்னா நல்ல காம்புகளுடைய பசுக்கள்னு பேர். இந்த பசுக்கள்கிட்ட நல்ல பால் வர்ஷிக்கணும். உலகத்துல பால் ஸ்மிருதி நிறைய வேணுங்கிறா. பால் ஸ்மிருதி இருந்தாதான் மனுஷாளுக்கு ஆரோக்கியம் நல்லா இருக்குங்கிறா. பசுவுடைய பால் ஆரோக்கியத்துக்குரிய பால், அந்த பால் ஸ்மிருதி நல்லா வேண்டுங்கிறா. குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வள்ளல் பெரும் பசுக்கள் நிறைய பால் ஸ்மிருதியா தரக்கூடிய பசுக்கள். இதை வேதமே ஒரு இடத்துல சொல்றது, ஆண்டாள் வாக்கு வேத வாக்கு. நிறைய பால் ஸ்மிருதி தரக்கூடிய பசுக்கள் வேணும் லோகத்துக்குன்னு சொல்றது. அது ஆண்டாள் அப்படியே எங்க வைமொழியரா அப்படியே அழகா வேதம் சொன்னது.
நீங்காத செல்வம்னா 3 செல்வம் வேணுங்கிற. முதல் செல்வம் மழை செல்வம், ரெண்டாவது செல்வம் அன்ன செல்வம். அன்னஸ்மிருதி வேணுங்கிற. அன்னஸ்மிருதி இருந்ததுன்னா பசிக்காது, பசி இருக்கக்கூடாது. லோகத்துல பசிங்கிற கொடுமையே இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் தேவையான அளவுக்கு பசி, எல்லாருக்கும் பொருளாதாரம்ன்றது முக்கியமா எக்கனாமிக்கலா எல்லாருக்கும் food should be there, there should be no பாவர்ட்டின்றத வேதம் சொல்றது. அதே எங்க அழகா சொல்றா தாயார் ஆண்டாள் தாயார். நாலாவது பால் ஸ்மிருதி. பால் ஸ்மிருதி இருந்ததுனால உலகத்துல வந்து தேக ஆரோக்கியமும் நமக்கு நல்லா ஏற்படும், உடலுக்கு வலுவெல்லாம் சேர்க்குன்ற பால் ஸ்மிருதி வேணும். இது மூணுமே மனுஷனுக்கு நீங்காத செல்வம். அதை விட பெரிய செல்வம் எதுனா பெருமாளுடைய நாமத்தை பாடக்கூடிய செல்வம். நாமும் பேர் பாடின்றதுனால அவனுடைய நாமத்தை சொல்லக்கூடிய செல்வமும் நமக்கு சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்ப பகவத் செல்வம், சீர செல்வம், அன்ன செல்வம், ஆரி செல்வம், மழை செல்வம், இந்த நாலு செல்வமும் வேண்டுங்கிறது இந்த இதுல பிரார்த்திக்கிறார் நமக்கோசரம் லோகத்துக்கு. இது லோகக்ஷேம பிரார்த்தனைக்குரிய பாசுரம். சரி, திவ்ய தேசத்துக்கு வருவோம். முக்கியமா இந்த திவ்ய தேசத்துக்கு பேர் திருக்கோவிலூர்னு பேரு, கிருஷ்ணாரண்ய கஷேத்திரம்னு பேரு. தி கிருஷ்ணபத்ராங்கிற தென்பெண்ணை நதிக்கரை ஓரத்துல இந்த கஷேத்திரம் அமைஞ்சிருக்கு. இந்த கஷேத்திரம் வந்து வாமன அவதாரத்துக்கு தொடர்புடைய கஷேத்திரம். ஆண்டாள் வந்து இந்த கஷேத்திரத்துல என்ன பண்றாங்கன்னா பெருமாளுடைய விபவ அவதாரத்தை அனுபவிக்கிறதோட மட்டும் இல்லாம அந்த எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமாளை அனுபவிக்கிறார். அர்ச்சாரூபியா எழுந்தருளி இருக்கிற திருவிக்கிரமனை. பெருமாளுடைய திருநாமம் வந்து தேகலீசன் அப்படின்னு பேரு. உலகளந்த பெருமாள் தேகலீசன் பேரு. தாயாரோட திருநாமம் வந்து பூங்கோவல் நாச்சியார்னு பேரு. உற்சவர் திருநாமம் வந்து என்னன்னா ஆயனார். உற்சவர் திருநாமம் வந்து ஆயனார்னு பேரு. ஆயனார்னா கண்ணன், கண்ணனோட பேர் ஆயனார். தாயார் பேர் வந்து என்ன புஷ்பவல்லின்னு பேரு. முக்கியமா புஷ்பவல்லி தாயார். இந்த கோவிலோட விசேஷம் என்னதுன்னா வாமன அவதார சரித்திரத்துடன் தொடர்புடைய கோவில். முதல்ல கோவில் மகாபலியுடைய கர்வ பங்கம் பண்ணினது. அது மட்டும் இல்லாம வாமனர் வந்து என்ன பண்றாருன்னா 3 அவதார, அதாவது ஸ்வயம்பாவ மனு சத்ருபை பிரம்மாவுடைய புத்திரர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த மாதிரி வந்து அவர் அவதாரம் பண்றாரு. முதல் அவதாரமா அவர் பிரஷ்னி கர்ப்பன், பிரஷ்னி கர்ப்பன்கிற மனுக்கு அவர் பிரஷ்னி கர்ப்பன் அப்படிங்கிற பேர் வருது. அடுத்தது யாரு அதிதி கஷ்யப்பருக்கோசரம் என்ன பண்றார், தேவகுருவான பிரகஸ்பதி அவளுக்கோசரம் வாமனா அவதரிக்கிறார். அவருக்கு இன்னொரு பேர் உபேந்திரன் அப்படின்னு பேர். உபேந்திரன்னா இந்திரனோட தம்பி. இந்த இடத்துல மகாபலி வந்து விஸ்வஜித் யாகம் மூலமா 3 உலகத்தை ஜெயிக்கிறான். ஆனா இப்ப இந்த நேரத்துல என்ன பண்றதுன்னு தெரியல. தேவர்களுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னு அதித்தி வருத்தப்பட சுக்கராச்ச தேவகுருவான பிரகஸ்பதி சொல்றாரு, அவனுக்கு ஒரு மகாபலியோட கர்வம் எப்ப பங்கம் ஆகும்னா அவன் ஒரு பிராமணர் என்னைக்கு அவன்கிட்ட யாசகம் கேட்கிறாரு, அன்னைக்கு அந்த அவனுடைய பங்கம் நடக்குங்கிறார். அது கேட்பது போலவே பெருமாள் வாமன அவதாரம் எடுத்து அவன்கிட்ட மூவடி நிலம் மண் வேண்டி என்ன பண்றாரு, அவனுடைய கர்வ பங்கம் பண்ணிடுறார். அதுல நடுவில் அவனுக்கு சுக்கராச்சாரியாரோட சாபமும் ஏற்பட்டுருச்சு. சுக்கராச்சாரியார் அவன் தர வேண்டிய தானத்தை வந்து ஒரு தடுக்கிறார். அது மட்டும் இல்லாம அவன் வந்து அர்க்கியம் விடும்போது மண்டூக ரூபத்துல வந்துட்டு ஒரு வண்டு ரூபத்துல வந்து போயிட்டு அவனை பிருங்க ரூபத்துல இது பண்றாரு, போயிட்டு அவனை தடுக்க பாக்குறாரு. பெருமாள் என்ன தெரியுமா பண்றாரு, கையில இருக்கக்கூடிய தர்ப்பம், அந்த தர்ப்பத்தினால அவனுடைய சுக்கராச்சாரியாரோட ஒரு கண்ணை குத்திடுறார். கண்ணு போயிடுச்சு சுக்கராச்சாரியாருக்கு. ஏன் தெரியுமா, அந்த தர்ப்பம்னு பவித்திரத்துல என்ன தெரியுமா இருக்கு, பவித்திரத்துல பெருமாளுடைய சுதர்சன சக்கரமே இருக்கு. முக்கியமா பவித்திரமே சுதர்சன சக்கரமே ஆக்ட் பண்ணிடுது அக்னியா. சரி, அது மட்டும் இல்லாம அதனால என்ன ஆச்சு, சுக்கராச்சாரியாருக்கு கண்ணு போச்சு. கண்ணை திருந்து பெற்றுன்ற ஸ்தலம் திருவெள்ளியங்குடி கஷேத்திரத்துல பெற்றுண்டார். அப்புறம் அவரு தன்னோட போன கண்ணை.
அப்புறம் என்ன ஆச்சுன்னா, இந்த விசேஷ கோவிலுக்கு இன்னும் சில விசேஷங்கள் என்ன இருக்குன்னா, இந்த கோவில்ல தான் இதுக்கு முக்கியமா இன்னொரு ஸ்தல புராணம் இருக்கு. மிருதவதி முனிவர், மிருகண்டு முனிவர், குறிப்பா மிருகண்டு முனிவர் மார்கண்டேய மகரிஷியோட அப்பா, அவ ரெண்டு பேரும் வந்து பெருமாளை தவம் பண்றதுக்கு எங்கெங்கயோ போய் பாக்குறாளா. அப்ப இந்த இடத்துல அவளுக்கு எம்பெருமானுடைய வாமன கோலத்தை தரிசிக்கணும்னு ஆசைப்படப்போய் பிரம்மா கிட்ட கேட்க, பிரம்மா சொல்றாரு, கிருஷ்ண பத்ரா நதிக்கரை ஓரத்துல இருக்கிறத இந்த கஷேத்திரத்துல கிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்துல தவம் பண்ணனா உனக்கு இந்த இது கிடைக்குங்கிறாளாம். மிருகண்டு முனிவர் எங்க குடில அமைச்சு தவம் பண்ண எம்பெருமான் காட்சி கொடுக்கிறார். அது மட்டும் இல்ல, 4000 திவ்ய பிரபந்தம் பிறந்த ஊருன்றது இந்த ஊருக்கு பெருமை உண்டு. ஏன் தெரியுமா? முதலாழ்வார்கள் பாடிய முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி தோன்றின ஊர் திருக்கோவிலூர். திருக்கண் வையம் தகழியா அன்பே தகழியா திருக்கண்டேனுங்கிற 3 பாசுரமும் தோணித்து இந்த இடத்துல இது வந்து தான் தோணின கஷேத்திரம். அது மட்டும் இல்லாத எம்பெருமானுக்கு யாருக்கெல்லாம் பிரத்யட்சம்னு கேட்கிறடா, மகாபலி, ஆழ்வார்கள் மூவர், மிருகண்டு முனிவர், மருதவதி, மிருகவதி, அது போக பிரகலாதன், எல்லாருக்கும் கருடன், எல்லாருக்கும் பிரத்யட்சம் அவர். இந்த ஊருக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு. திருக்கோவிலூர்ல திருக்கோவிலூர் ஜிஆர் சுவாமிகள்னு இருக்கார், எம்பெருமானார் ஜிஆர் சுவாமிகள். அவர் பரம்பதிச்சார். இப்ப இருக்கார் இன்னொரு சுவாமிகள் தேகலீசன் சுவாமிகள்னு. அந்த ஆதீனத்தை சேர்ந்த கோவில் இது. இந்த கோவிலை மங்களாசாசனம் பண்ணது திருமங்கை ஆழ்வார். மஞ்சாடு வரை அப்படின்னு ஒரு பாசுரத்தினால பெரிய திருமொழியில மங்களாசாசனம் பண்ண கஷேத்திரம் திருக்கோவிலூர். கிருஷ்ணபத்ரா நதிக்கரை பஞ்ச கிருஷ்ணாரண்ய கஷேத்திரத்துல ஒண்ணு இந்த கோவில். அது என்னன்னா, சோழ நாட்டு திருப்பதியில 4 கோவில், கபிஸ்தலம், கண்ணமங்கை, கண்ணபுரம், கண்ணங்குடி. அஞ்சாவதா நடுநாட்டு கஷேத்திரம் திருக்கோவிலூர். அப்ப 40 திவ்ய தேசம் சோழ நாடு, 42வது திவ்ய தேசம் திருக்கோவிலூர். இந்த திவ்ய தேசத்துக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம திருக்கோவிலூர் திவ்ய தேசத்துடைய கிருஷ்ணபத்ரா தென்பெண்ணையாறுன்னு பேரு. இதோட நதிக்கரை ஓரத்திலேயே 2 மகான்களோட மூல பிருந்தாவனம் இருக்கு. மத்வ மகான்களோட மூல பிருந்தாவனம் எதுனா, உத்தராதி மடத்தை சேர்ந்த 3 பிருந்தாவனம் உண்டு. உத்தராதி மடத்தை சேர்ந்த ரகுத்தம தீர்த்தர், சத்யநாத தீர்த்தர், சத்யபிரமோத தீர்த்தர், 3 பேரும் பிருந்தாவனத்தரான புண்ணிய பூமி இது. திருக்கோவிலூர்ல ரகுத்தமரும் சத்யபிரமோதரும் திருக்கோவிலூர் பக்கத்திலேயே வீரசோழபுரங்கிற கிராமம் இருக்கு. அங்க சத்யநாத தீர்த்தரும் பிருந்தாவனத்தரான புண்ணிய பூமின்றது முக்கியமா உண்டு. இது நிஜமாவே திருக்கோவிலூர் கஷேத்திரம் பஞ்ச கிருஷ்ணாரண்யத்தை ஆண்டாளம் இடத்துல விபவ அவதாரத்தை அர்ப்பணிச்சிருக்கா. இந்த கோவில கிருஷ்ணர் தான் ஆதிநாயகனா இருந்திருக்கார். வேணுகோபாலன்னு பேரு, சாலக்கிராம மூர்த்தின்னு பேரு. இவர் தான் அந்த கோவிலோட ஆதிநாயகன். அதுக்கப்புறம் தான் தாயார் பூங்கோவல் நாச்சியாரும் தேகலீச பெருமாளும் இந்த கோவிலில் ஏழு இருக்கா ஆயனாரோட. ரொம்ப விசேஷமான கஷேத்திரம், பரம பவித்திரமான கஷேத்திரம் திருக்கோவிலூர். எம்பெருமானார் ஜீயர் சுவாமி கட்டுப்பாட்டுல இருக்கு. விழுப்புரம் அருகே ஒரு வாமன அவதார ஸ்தலம்.
Thiruppavaiyil Divyadesam இன்னியோடைய எபிசோட் ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிடுது. ஏன்னா திருக்கோவிலூர் பிரபந்தங்கள் தோன்றிய இடம். முதலாழ்வார்கள் 3 பேரையும் பெருமாள் இணைத்து முதல் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதி தோன்றிய இடம். Varun Srivatsan அதை ரொம்ப அழகா ரொம்ப டீட்டெயில்டாக நம்ம எல்லாருக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். திவ்ய தேச வைபவம் ரொம்ப அழகா இருந்தது.
யார் யாருக்கெல்லாம் பெருமாள் அங்கே பிரத்யக்ஷமாக தோன்றினார், யாரெல்லாம் பெருமாள் அங்கே வந்து சேவிச்சா, பஞ்ச கிருஷ்ணாரண்ய க்ஷேத்திரத்தில் இது ஒரு ஸ்தலம். இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இன்னையோடைய திவ்யதேச வைபவம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. I am sure viewers and audience நீங்கள் எல்லாரும் இதை ரொம்ப நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நாளைக்கும் திருப்பாவையில் திவ்யதேசம் நிகழ்ச்சியில் எந்த திவ்யதேசத்தை பற்றி தெரிஞ்சுக்க போறேள், அதுக்கு நீங்கள் எல்லாரும் மறக்காமல் கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இன்னைக்கு சாயந்தரம் கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம், மார்கழி ஃபெஸ்ட் நிகழ்ச்சியில் யார் என்ன பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க போகிறா, இல்லை யார் ஸ்பீச் கொடுக்க போகிறா, அதை பார்க்கணும்னா எல்லாரும் காத்துன்றுங்கோ. மீண்டும் இன்று மாலை கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.